ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 43:1. தேவனே, நீர் என் நியாயத்தை விசாரித்து பக்தி இல்லாத ஜாதியாரோடு எனக்காக வழக்காடி சூதும் அநியாயமுமான மனுஷனுக்கு என்னை தப்புவீர். ஜீவனுள்ள தேவனே வாரும், ஜீவ பாதையிலே நடத்தும், ஜீவ தண்ணீர் ஊறும் ஊற்றிலே ஜீவன் பெற என்னை நடத்தும். இயேசுவே நீர் பெரியவர், இயேசுவே நீர் பரிசுத்தர், இயேசுவே நீர் நல்லவர், இயேசுவே நீர் வல்லவர். வாக்குத்தத்தம் செய்த கர்த்தரே, வாக்கு மாறா உண்மை நாதனே. வாக்குத்தத்தம் செய்த கர்த்தரே, வாக்கு மாறா உண்மை நாதனே. வாக்கை நம்பி வந்து நிற்கின்றோம், வல்ல ஆவி மாரி ஊற்றுவீர். வாக்கை நம்பி வந்து நிற்கிறோம், வல்ல ஆவி மாரி ஊற்றுவீர். தேவனே நீர் பெரியவர், தேவனே நீர் பரிசுத்தர், தேவனே நீர் நல்லவர், தேவனே நீர் வல்லவர். நியாய தீர்ப்பின் நாள் நெருங்குதே, நேசர் வர காலமாகுதே. நியாய தீர்ப்பின் நாள் நெருங்குதே, நேசர் வர காலமாகுதே. மாயலோகம் நம்பி மாண்டிடும் மானிடரை மீட்க மாட்டீரோ? மாயலோகம் நம்பி மாண்டிடும் மானிடரை மீட்க மாட்டீரோ? இயேசுவே நீர் பெரியவர், இயேசுவே நீர் பரிசுத்தர், இயேசுவே நீர் நல்லவர், இயேசுவே நீர் வல்லவர். பாவிகள் துரோகிகளையா, பாவமாத மக்களை துயா. பாவிகள் துரோகிகளையா, பாவமாத மக்களே துயா. பாதகரின் பாவம் போக்கவே பாதகன் போல் தொங்கி நீரல்லோ. பாதகரின் பாவம் போக்கவே பாதகன் போல் தொங்கி நீரல்லோ. தேவனே நீர் பெரியவர், தேவனே நீர் பரிசுத்தர், தேவனே நீர் நல்லவர், தேவனே நீர் வல்லவர். ஆமென். Praise God. ஆமென்.
ஆதியாகமம் 31:32, சங்கீதம் 16, மத்தேயு 8:18 முதல் 34 வரை. மத்தேயு 8:24. அப்பொழுது படவு அலைகளினால் மூடப்படத்தக்கதாய் கடலில் பெருங்காற்று உண்டாயிற்று, அவரோ நித்திரையாயிருந்தார். இந்த வசனத்தை வாசிக்கும் போது புயலின் நடுவில் ஒரு மனிதன் எப்படி நிம்மதியாக தூங்க முடியும் என்று நான் கண்டு ஆச்சரியப்படுவதுண்டு. இயேசுவும் அவருடைய சீடர்களும் ஒரு படகில் இருந்தார்கள். நன்றாக தூங்க வசதியான ஒரு இடத்தில் அவர்கள் இருக்கவில்லை. அலைகளினால் தடுமாறும் ஒரு படகில் நேராக நிற்பதே கடினமாக ஒரு காரியம். ஆனால் அவரோ நித்திரையாயிருந்தார். தண்ணீரில் மூழ்கி விடுவோம் என்று அவருடைய சீடர்கள் மிகவும் பயத்தில் இருந்தனர். ஆகவே அவர்கள் இயேசுவின் உதவியை நாடினர். இயேசு அவர்களுக்கு சொன்ன பதிலை நான் சொல்கிறேன். நான் படகில் இருக்கும்போது ஏன் பயப்படுகிறீர்கள் என்று இயேசு தம் சீடர்களிடம் சொல்லிக் கொண்டிருந்தார். இயேசுவின் கட்டளைக்கு காற்றும் கடலும் கீழ்ப்படிந்ததைக் கண்டு அவர்கள் மிகவும் ஆச்சரியப்பட்டனர். அற்புதங்களை நம்புவது சிலருக்கு கடினமானதாக இருக்கிறது. ஆயினும் இந்த வேத பகுதி சொல்வது போல காற்று மற்றும் கடலின் மீதும் கூட இயேசு அதிகாரம் உடையவர். தேவனுடைய எல்லா படைப்புகளின் மீதும் அதிகாரமுள்ள ஆண்டவராக இயேசு இருக்கிறார். நம் வாழ்க்கையில் நாம் சில சமயங்களில் எதிர்பாராத அல்லது திடீரென நடக்கிற சம்பவங்களை காணக்கூடும். இயேசு நம்முடன் இருக்கும் வரைக்கும் நாம் எதை பற்றியும் பயப்பட தேவையில்லை. எதிர்பாராத ஒரு புயலை நம் வாழ்வில் நாம் சந்திக்க நேரிடும் போது நாம் என்ன செய்கிறோம்? என் வாழ்க்கை மற்றும் என் எதிர்காலம் குறித்து நான் கவலைப்பட்ட தருணங்கள் உண்டு. நிம்மதியின்றி புயலிலிருந்து என் வாழ்க்கையை காத்துக்கொள்ள நான் பல காரியங்களை செய்ய முயற்சித்திருக்கிறேன். என் சூழ்நிலையை என்னால் கட்டுப்படுத்த இயலாது என்று உணர்ந்து தேவனே என்னை காப்பாற்றும் என்று நான் இயேசுவிடம் கேட்கும் அந்த நொடி பொழுதிலே என் இருதயத்தில் தேவ சமாதானத்தை நான் பெற்று அனுபவிக்க முடியும். அவர் என்னுடன் நம்முடன் எப்பொழுதும் இருக்கிறார். அவரே நம் ஆண்டவர். விக்கினங்கள் கடந்து போக மட்டும் உமது செட்டைகளின் நிழலிலே வந்து அடைவேன். சங்கீதம் 57:1. தேவன் ஏன் இன்னமும் மௌனமாயிருக்கிறார் என்று கடந்த நாட்களில் கேள்விகளை பலர் எழுப்பினர். நம்மில் பலர் ஜெப நேரங்களை அதிகரித்தோம், வேத வாசிப்பையும் அதிகரித்தோம். ஆனால் நாம் என்ன சொல்லி ஜெபித்தோம், எப்படியான விண்ணப்பங்களை ஏறெடுத்தோம் என்பது மிக முக்கியம். நம்முடைய பாவங்களை மன்னிக்கும்படி வழக்கம் போல ஜெபித்தோமா? நமது தேசத்தையும் உலக நாடுகளையும் மீட்க வேண்டும் என்று ஜெபித்தோமா? அல்லது இந்த நிலைமை சீக்கிரத்தில் மாற்றம் அடைந்து நம் பழைய சீருக்கு திரும்ப வேண்டும் என்று ஜெபித்தோமா? அல்லது கர்த்தாவே, நீர் யாவையும் அறிந்திருக்கிறவர், ஆகவே இந்த விக்கினம் கடந்து போக மட்டும் உமது செட்டைகளின் நிழலில் ஒப்புவிக்கிறேன் என ஜெபித்து அர்ப்பணித்தோமா? கொலை செய்ய துரத்தி வருகிறவனிடமிருந்து தன்னை காப்பாற்றுவதற்காக ஒளித்து ஓடினார் தாவீது. சவுலும் விடாமல் துரத்தினான். தாவீது பல விதங்களில் தேவனை நோக்கி ஜெபித்தார், முறையிட்டார், தன் உணர்வுகளை வெளிப்படையாக கொட்டினார். ஆனால் இந்த சங்கீதத்தில் தாவீது ஒரு மாறுபட்ட ஜெபத்தை ஏறெடுப்பதை கவனிக்கலாம். சவுல் ராஜாவை அடியும் கொல்லும், என்னை காப்பாற்றும் என்று சவுலுக்கு எதிராகவோ அல்லது நீர்தானே என்னை ராஜாவாக அபிஷேகித்தீர், நான் கேட்டேனா என்று கர்த்தருக்கு எதிராகவோ தாவீது குற்றம் சுமத்தாமல் ஒரு வேறுபட்ட ஜெபத்தை ஏறெடுக்கிறார். விக்னங்கள் கடந்து போகும் மட்டும் உமது செட்டைகளின் நிழலிலே வந்து அடைவேன், எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன் என்கிறார் தாவீது. இங்கே தாவீது விக்னங்களை நீக்கி போடும் என்று கேட்காமல் அது நீங்கும் மட்டும் கர்த்தருடைய நிழலில் வந்தடைவதாக தாவீது ஜெபிக்கிறார். மேலும் தன்னால் எதுவும் இயலாத தேவனே தனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிறார் என்று விசுவாச சங்கீதமும் பாடுகிறார். தாவீது தன்னை கொலை செய்ய தேடுகின்ற சவுலை பார்க்கிலும் தன்னை நெருக்குகின்ற விக்னங்களை பார்க்கிலும் தன் தேவன் உயர்ந்தவர் என்பதை இச்சங்கீதம் முழுவதிலும் அறிக்கை செய்கிறார் தாவீது. கர்த்தர் நமது ஜெபங்கள் ஒன்றையும் புறக்கணியார். அவர் பதில் தருகின்ற விதம் வித்தியாசப்படலாம். தீமையை அழித்து நம்மை காப்பாற்றவும் முடியும். தீமைக்குள்ளும் நம்மை அவரால் காப்பாற்ற முடியும். தீமை கடந்து போகும் வரைக்கும் கூட அவரால் நம்மை காப்பாற்ற முடியும். எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் மீதுள்ள அசைக்க முடியாத நம்பிக்கையில் அவரையே அண்டியிருக்கிறேனா? அவரது செட்டைகளின் நிழல் ஒன்று போதும் என அறிக்கையிடுவேனா? இரக்கத்தின் தேவனே, பலவிதமான பிரச்சனைகள் நம்மை துரத்தி துரத்தி வரும்போது நீரே எங்களுக்கு அடைக்கலமாக இருப்பதினால் உம்மை துதிக்கிறோம் தேவனே, ஆமேன் என்று ஜெபித்து ஆண்டவரிடமிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். ஆமேன். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் தம்முடைய கிருபையினால் ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. ஆமேன். அல்லேலூயா.